இந்த சேனலோட ninety thousand people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anythingன்ற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. ஏஎம்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலே நம்ம தொடர்ந்து பயணிப்போம். ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்டில் ப்ராஃபிட் புக் பண்ணி என்ன பண்ணலாம்? ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்டில் இன்னைக்கு என்ன பண்ணணுன்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. நிறைய பேர் இந்த வருஷம் அதிகமாக எங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட் தான். பட் போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் இதே தேதியிலேருந்து இன்னை வரைக்கும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா முக்காவாசி ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட் இப்போ கூட மைனஸில் தான் இருக்காங்க. ரொம்ப குறைஞ்ச மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான் ப்ளஸில் வந்திருக்காங்க. அவங்களும் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா லோ சிங்கிள் டிஜிட் ஒன்றுலேருந்து நாலு பர்சன்ட் வரைக்கும் தான் ஏர்ன் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு பணத்தை இன்வெஸ்டர்ஸ் எஸ்ஐபி மூலமாகவும் லம்சம் மூலமாகவும் மார்க்கெட் இறங்கும் போதெல்லாம் ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு கூட ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்னால ரிட்டர்ன் கொடுக்க முடியலனாக்கா நாளைக்கு இந்த பணம் ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்டுக்கு வர்றது நின்று போச்சுனாலோ அல்லது ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து பணம் வெளியே போச்சுனாலோ ரிட்டர்ன் என்ன ஆகும் அப்படின்னு யோசிக்க வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்குமே இருக்குது. யாரெல்லாம் ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்டில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. பட் இதில் குட் நியூஸ் என்னென்னா, உங்களில் பல பேர் ரொம்ப நாள் முன்னாடியிலேருந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்போ இன்னைக்கு கூட உங்களுடைய ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோவில் நல்ல லாபம் இருக்கும். அதுவும் மற்றவங்களோட உங்களுக்கு பெட்டர் லாபம் கூட இருக்கலாம். எப்போ நம்மளோட போர்ட்ஃபோலியோவில் மற்றவங்களோட ஒரு பெட்டர் லாபம் இருக்கோ அப்போ நமக்கு பொறுப்பு அதிகமாகுது. அது என்ன பொறுப்புனா அந்த லாபத்தை எப்படியாவது காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு. ப்ரொடெக்ட் your profits அப்படின்னு ஒரு அறிவுரை எனக்கு எப்போதுமே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரொம்ப நாள் முன்னாடி வாங்கி ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்டில் இன்னைக்கு கூட லாங் டேர்ம் காம்பவுண்டிங் ரேட்டை ரொம்ப அதிகமாக வச்சிருக்கிற நீங்கள் அந்த காம்பவுண்டிங் ரேட்டை இழக்கக்கூடாது இல்லையா?
அப்படி நீங்கள் இழக்கக்கூடாதுன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணி தான் ஆகணும். அது என்னன்னாக்கா, உங்களுடைய ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோவில் ப்ராஃபிட் புக் பண்ணி அந்த பணத்தை வேறு ஏதோ ஒரு இடத்துல கொண்டு போய் டிப்ளாய் பண்ணணும், அல்லது வேறு உபயோகத்துக்கு அதை திசை திருப்பணும். என்ன சார் இப்படி மடமாத்துறீங்களே அப்படின்னு யோசிக்கலாம் நீங்கள். எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, எல்லா நேரத்துலையும் ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஆர்குமெண்ட், எஸ்ஐபி அங்கே மட்டும்தான் பண்ணுங்க அப்படின்னு ரெண்டாவது ஆர்கியூமெண்ட், லம்சம்னாலும் ஸ்மால் கேப்பில் தான் பண்ணணும் மூணாவது ஆர்கியூமெண்ட். இந்த மூணு ஆர்குமெண்ட்டுக்கும் அகைன்ஸ்டாக நான் வைக்கிற ஆர்குமெண்ட், லாங் டேர்ம் கெயின்ஸ் நிறைய இருக்கா, அந்த பணத்தை வெளியெடுங்க, எடுத்துட்டு லாபத்தை காப்பாற்றிக்குங்க, அந்த லாபத்தை வேற ஒரு இடத்துல பெட்டராக யூஸ் பண்ணுங்க. இதுதான் என்னுடைய அட்வைஸ். கம்ப்ளீட்லி ஆப்போசிட்டாக இருக்கு இல்லையா? பட் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா இவ்வளவு லிக்விடிட்டினால உங்களுக்கு ரிட்டர்னை உருவாக்க முடியலன்னா, இந்த லிக்விடிட்டி ரிவர்ஸ் ஆச்சுன்னா நிச்சயமாக உங்கள் இன்னைக்கு ரிட்டர்ன் கூட காணாமல் போயிடும். இன்னைக்கு இருக்கிற ரிட்டர்ன் நாளைக்கு இருக்காது. அந்த ரிஸ்க் இருக்குது. அந்த ரிஸ்க்கு உங்களை பாதிக்கக்கூடாதுன்னாக்கா நீங்கள் இன்னைக்கு உங்கள் பணத்தை பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போக வேண்டிய தேவை இருக்குது. என்ன பண்ணலாம் சார், நான் வித்தா இதை என்ன சார் பண்ணுறது பணத்தை வச்சுக்கிட்டு அப்படின்னு நிறைய பேர் எங்கிட்டே எதிர் கேள்வி கேட்பீங்க. உங்களுக்கு தான் இந்த விடை. ஒருவேளை உங்களுக்கு ஹோம் லோன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லோனை அடைச்சிருங்க. சிம்பிள். ப்ராஃபிட்டை கொண்டு போய் ஒரு லோன் அடைச்சிருங்க, அல்லது ப்ராஃபிட்டை கொண்டு போய் ஒரு லிக்விட் ஃபண்டில் போட்டு வச்சுருங்க, நாளைக்கு மார்க்கெட் இறங்கினா வாங்குறதுக்கு. மூணாவது, ப்ராஃபிட்டை கொண்டு போய் ஒரு ஆர்பிட்ராஜ் ஃபண்டில் போடுங்க, ஸ்லைட்லி மோர் டேக்ஸ் எஃபிஷியன்ட். இது எதுவுமே வேணாம்னா ப்ராஃபிட்டை கொண்டு போய் ஒரு கில்ட் ஃபண்டில் போடுங்க, அல்லது ஒரு கார்பரேட் பாண்ட் ஃபண்டில் போடுங்க. ஏதாவது ஒரு ஃபண்டில் போட்டு சேஃப்டி பண்ணிடுங்க, இல்லை கடனை அடைச்சிருங்க. அப்போ என்ன ஆகும், இந்த ப்ராஃபிட் உங்கள் லைபிலிட்டியை குறைச்சிரும். கடன் குறையும் போது என்ன ஆகும், கடன் சீக்கிரம் முடிஞ்சிரும். நீங்கள் எங்கே லாபத்தை புக் பண்ணீங்களோ அதே இடத்துல மார்க்கெட் இறங்கும் போது நீங்கள் ஒரு எஸ்ஐபி ஆரம்பித்து மறுபடியும் அதே போர்ட்ஃபோலியோவை இன்னும் சாமர்த்தியமாக உங்களால் ரீபில்ட் பண்ண முடியும். இது ஏன் செய்யக்கூடாது? நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஐயோ ஸ்மால் கேப் போர்ட்ஃபோலியோ தொடவே கூடாதுப்பா, அது இன்னும் அப்படியே வச்சிருக்கணும். ஸோ ஒரு பக்கம் போர்ட்ஃபோலியோ அப்படியே வச்சிருப்பீங்க, இன்னொரு பக்கம் கடனை அப்படியே வச்சிருப்பீங்க. போர்ட்ஃபோலியோ இறங்கிச்சுன்னா கடன் அப்படியே இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் போர்ட்ஃபோலியோ நூறுனாக்கா அதில் உங்களுக்கு நாற்பது ரூபா ப்ராஃபிட் இருக்குன்னா இந்த நாற்பது ரூபா எடுத்து கடன் அடைச்சிருவீங்க. கடன் நாற்பது ரூபா குறைஞ்சிரும், அறுபது ரூபா போர்ட்ஃபோலியோ இருக்கும். மேபி அதை நீங்கள் அப்படியே விட்டுடலாம், உங்கள் இஷ்டம். அல்லது இந்த நாற்பது ரூபா கொண்டு போய் ஒரு லிக்விட் ஃபண்டில் வைப்பீங்க. மார்க்கெட் இறங்கும் போது இந்த அறுபது ரூபா ஒரு வேளை ஐம்பது ரூபா வந்துன்னா கூட இந்த நாற்பது ரூபாலேருந்து ஸ்லோவாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது அது மறுபடியும் வளர்ந்து நூற்றி ஐம்பது ரூபாயாக போகும். தொண்ணூறு ரூபாயை நீங்கள் ஒன் ஃபிஃப்டியாக ஆக்க முடியும். ஸோ இந்த வாய்ப்புகள்லாம் நம்ம நமக்கு நாமே வழங்கி கொள்ள வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்குது. வேறு யாரும் இந்த வாய்ப்பெல்லாம் நமக்கு கொடுத்துக்க மாட்டாங்க. We have to give ourselves these opportunities. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா நிச்சயமாக நீங்கள் ப்ராஃபிட்டை புக் பண்ணி பணத்தை சேஃப்டி கொண்டு போகிறது அப்படிங்கிற ஹேபிட்டுக்கு எங்கெல்லாம் மார்க்கெட் ரிஸ்கியாக தோணுதோ அல்லது தெரியுதோ, தெளிவாக உங்களுக்கு புரியுதோ அந்த இடத்துல நீங்கள் அந்த வழக்கத்தை கடைபிடிப்பீங்க. இது இன்னைக்கு ஒரு இன்வெஸ்டர் டெஃபினட்டாக செய்ய வேண்டியதுன்னு நான் முழுத நம்புகிறேன். எப்படி நிறைய பேர் ஸ்மால் கேப்லேருந்து பணமே எடுக்கக்கூடாது அப்படின்னு உறுதியாக நம்புகிறாங்களோ, நான் அதே மாதிரி உறுதியாக நம்புகிறேன் பணத்தை எடுத்தே ஆகணும்னு. அண்ட் இது ஸ்மால் கேப்பில் அவசரப்பட்டு இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய காலம் இல்லை என்பதிலும் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நான் உறுதியாக இருக்கேன். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்மால் கேப் போர்ட்ஃபோலியோஸ் மிகைப்படுத்தப்பட்ட நிறுவன மதிப்பில் தெரிகின்றன. அந்த மிகைப்படுத்தப்பட்ட நிறுவன மதிப்பு நிலைக்காது. அதன் நிலையாமை புரிந்து கொண்டு பணத்தை பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போக வேண்டிய பொறுப்பு முதலீட்டாளருடையது. மியூச்சுவல் ஃபண்ட் வந்து உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க, அட்வைசர் வந்து சொல்ல மாட்டாங்க, நீங்கள் தான் பண்ணியாகணும். ஸோ அந்த ப்ராஃபிட்டை வேற ஒரு இடத்துல பர்பஸ் பண்ணோம், ரீபர்பஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது இன்னைக்கு முதலீடாக இருக்கக்கூடியது வெளியில் எடுக்கப்பட்டு நாளைக்கு ஒரு இடத்துல கடனை குறைச்சிரும், அல்லது நாளைய முதலீட்டுக்கு தனியாக வைக்கப்படும். எப்போ முதலீட்டு வாய்ப்புகள் இன்னும் நமக்கு அட்ராக்டிவாக தெரியுதோ அந்த நேரத்தில் இந்த பணத்தை மறுபடியும் நம்ம ஈக்விட்டிகளில் கொண்டு வர முடியும். இதையெல்லாம் இன்னைக்கு இன்வெஸ்டர் செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கிளியர் வியூ. அந்த வியூவை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இது போன்று வியூஸை நம்ம தொடர்ந்து தெளிவாக எடுத்துரைப்போம். இந்த வியூஸை நம்ம தெளிவாக எடுத்துரைக்கும் போது வியூவர்ஸ்க்கும் அது தெளிவாக புரியும். எப்போ வந்து ஒரு வியூ சொல்கிறவனுக்கும் கேட்குறவனுக்கும் தெளிவாக புரியுதோ அது எங்கேயோ ஒரு இடத்துல ஆக்ஷனாக டிரான்ஸ்லேட் ஆகும். அப்படிப்பட்ட சேஃப் அண்ட் செக்யூர் இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்ஷன்ஸை நோக்கி இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.